ஹாய், வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக என்னென்ன வேலை செஞ்சேன், என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் என்ன அனுபவப்பட்டு என்ன கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா பாப்பாவே கோலம் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். நான் வாசல் கூட்டி வாசல் தெளித்து கொடுத்தேன். அவளே பார்த்தீங்கன்னா கோலமெல்லாம் போட்டுட்டா. அதுக்கப்புறம் சாமான்லாம் கழுவி வச்சு, எப்போ எனக்கு வந்து உடம்பு வந்து எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடும். எங்கள் வீட்டில் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் போதும். ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நமக்கு உடம்பு சரியில்லை, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, என்னால் இவ்வளோ வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு எங்கள் அத்தைக்கே தெரியும் என்னால் என்ன வேலை செய்ய முடியும், இவ்வளோ தான் அவளால் முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் எனக்கு வந்து போதும். எப்போ எனக்கு வந்து உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்குதோ, எப்போ நான் வந்து உடம்பு நல்லாயிருக்கோ அப்போ இந்த மாதிரி வீடெல்லாம் சுத்தம் பண்ணுற வேலை, நிறையா வீடு க்ளீன் பண்ணுற வேலை, அந்த மாதிரி டைமில் தான் நான் வந்து பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா வந்து கொஞ்சம் 2 நாள் 3 நாள் ஆகும். அதனால் எப்போ நான் ஃப்ரீயாக இருக்கனோ அந்த மாதிரி செஞ்சுப்பேன். இன்றைக்கி வந்து அடுப்பு, அந்த அடுப்பு கட்டுக்கு ஸ்லாப் கல் எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி எல்லாம் இன்றைக்கி வீடெல்லாம் வழிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதுக்கான வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்பவே ஸ்டார்டிங்லேருந்தே மனசு கஷ்டமாயிடுச்சு. நான் ரொம்பவே அனுபவப்பட்டிருக்கேன். ஏன்னா எங்களுது வந்து விவசாயம் தான் பண்ணிகிட்ருப்போம். வேலைக்கு வந்து ஆளுகள்லாம் வரும்போது வந்து எங்கள் அத்தை தான் கூட மாட செய்வாங்க. கூடவே எங்கள் வீட்டுக்காரரும் செய்வார். இருந்தாலும் அவங்க ஏதாச்சும் நினச்சிப்பாங்களோ, அவங்க அத்தை வந்து செய்கிறாங்க, அந்த பொண்ணு வந்து எந்த வேலையும் செய்கிறதில்ல அப்படின்னு நினைப்பாங்களோ நிறைய டைம் நினச்சிருக்கேன். ஆனால் என்னால் வந்து ஸ்டார்டிங்கில் மேரேஜு கழித்து கொஞ்ச நாளில் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். எப்போ உடம்பு முடியாமல் போச்சோ அதுலேருந்து செய்ய முடியல. அவங்க என்ன நினைப்பாங்க, ஏதாச்சும் நினச்சிப்பாங்களா அப்படின்னு நிறையா டைம் நினச்சிக்கிறது உண்டு. ஆனால் எங்கள் வீட்டுக்காரருக்கும் எங்கள் அத்தைக்கிட்டையும் சொல்லிட்டேன், என்னால் இவ்வளோ வேலை தான் செய்ய முடியும், இப்படி தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அது வரைக்கும் எனக்கு போதும். நானும் நிறையா டைம் வந்து நிறையா ஃபீல் பண்ணி நிறையா நினச்சிருக்கேன். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி கிடையாது, நம்ம வீட்டில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ நல்லாவே சப்போர்ட் பண்ணுறாங்க. எனக்கு என்ன பயம் ஆயிடுச்சுன்னா, அடிக்கடி உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் சும்மா சொல்கிறான்னு நினச்சிக்குவாங்களோ, என்ன சொல்கிறது, எப்படி எப்படின்னு நிறையா டைம் வந்து அவர்கிட்ட சொல்லாமையே விட்டுருக்கேன். பேக் இடுப்பு வலி, அந்த முதுகு வலியெல்லாம் வந்து ஒவ்வொரு டைம் சொல்லவே மாட்டேன். ரொம்ப வலிச்சா மட்டும்தான் சொல்லுவேன். ஓரளவுக்கு இருந்தால் நானே அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து செஞ்சுப்பேன். அப்புறம் டேபிளெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லா ஒர்க்கும் வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு எப்போ உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்குதோ அப்போ தான் செய்வேன். அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து டீ குடிச்சிட்டு அப்புறம் ஒர்க் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப நேரம் செஞ்சால் வந்து எனக்கு பேக் பெயின் வந்துடும். அதனால் டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து செய்யலாம்னு சொல்லி வீடெல்லாம் வந்து தொடச்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட் சமையல் ரூம் தொடச்சி விட்டுட்டேன். அப்புறம் வந்து ஆசாரம் தொடச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் நினச்சேன்.
நம்ம வீட்டில் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, நம்மளால் என்ன வேலை செய்ய முடியும் அதுதான் செய்யணும். ஏன்னா மற்றவங்க சொல்கிறாங்க, அவங்க வந்து சும்மா இருக்கேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம தான் கஷ்டப்பட போகிறோம், நம்ம தான் பார்க்க போகிறோம். அதனால் என்னுடைய மைண்டை வந்து நான் இப்படி தான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். மாமா தான் சாப்பிட்டே படு அப்படின்னாங்க. சரின்ட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி என் மைண்டை வந்து இந்த அளவுக்கு நான் மாற்றி நான் வந்து இந்த அளவுக்கு என்னால் செய்ய முடிஞ்ச வேலையை செஞ்சிட்ருக்கேன். உங்கள் வீட்டில் உங்களுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுவாங்க, நீங்கள் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.